ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியிலேருந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் போயிட்டு இன்று யார் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் இன்றைக்கி நாம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்துல் கலாம் ஐயா, குடியரசுத் தலைவராக இருந்தார் இல்லையா, அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை பற்றி ஒரு ஒரு நிறைய தகவல்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மக்கள் பசுமை இயக்க இயக்கத்தோட ஒரு சின்ன ஐக்கானாகவே அவரை நாங்கள் வச்சுருக்கோம். இவருக்கும் நம்ம நகைச்சுவை நடிகர் விவேக் சார் இருக்கார் இல்லையா, கலைவாணர், அவருக்கும் ஒரு நெருங்கிய நட்பும் இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் நடுதல், இயற்கைக்காக என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றது ரெண்டு பேருமே நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு நட்பாளர்கள் ரெண்டு பேருமே. அப்துல் கலாம் ஐயா அவருடைய வாழ்க்கை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அக்டோபர் பதினஞ்சாம் தேதி இவர் ராமேஸ்வரத்தில் பிறக்கிறாரு. பிறந்து திருச்சியில் இவருடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதாவது அங்கே தான் வளர்ந்துக்கிட்டு வர்றாரு. வளர்ந்துட்டு வரும்போது என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து காலேஜஸ்லாம் எங்கே முடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரு கல்லூரியில் காலேஜில் முடிக்கிறார். இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சயின்டிஸ்டாக இவருடைய வாழ்க்கை தொடருது. சயின்டிஸ்டாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இஸ்ரோவில் நாற்பது வருஷமாக இவர் வந்து அங்கே ஒரு ஒரு ஆராய்ச்சியாளராக அவருடைய லைஃப் போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ஸ்டேஜில் அவர் என்ன பண்ணுறாங்க, இவர் இருக்கார் இல்லையா நம்ம பிரதமர், அப்போது அப்போது இருந்தவர் அடல் பிகாரி வாஜ்பாயும் எதிர்கட்சி தலைவர்கள் இவங்க சிங்கலாக இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய துணையோட இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சியாளர், நல்ல ஒரு தலைவராக இருக்கக்கூடிய தகுதி பெற்றவர் சொல்லிட்டு இவர் எல்லாரும் ஒரு முழு மனதோட இவர் வந்து ஒரு குடியரசுத் தலைவராக ஆக்குறாங்க. இந்த குடியரசுத் தலைவராக இவருடைய லைஃப் போய்கிட்டே இருக்குது. இவர் அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு ஒரு பதிவில் இவர் நான் என்ன தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஒரு இயக்கத்தையே இவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி அக்னி சிறகுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலையும் இவர் இயற்றுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்தியா இவருக்கு உயரிய விருது சொல்லுவாங்க இல்லையா, பாரத ரத்னா விருது இவருக்கு அளிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் இவர் ஒரு லாங்கில் சிலோகா அப்படின்ற ஏரியாவில் போயிருக்காரு. அங்கே வந்து ஒரு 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 மரணம் அவர் செய்தி வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை இருபத்தி ஏழு இவர் இயற்கை எழுதுறார். இவரை பற்றி இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இவர் பள்ளிகளுக்கெல்லாம் போவார். போயிட்டு பசங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறது, இந்தியாவை எப்படி அடுத்த பாதை கொண்டு போகணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் இவர் நம்மகிட்ட ஷேர் பண்ணிட்டார். மறுபடியும் வேறு ஒரு நல்ல தலைவருடைய இன்று யார் அப்படின்ற நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை மக்கள் பசுமை பாருங்கள்.